விடுவிக்கின்ற தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தாவீது அபிமெலேக்குக்கு பயந்து அங்கே வேஷம் போட்டு ஒரு பைத்தியக்காரனை போல நடிச்சு அங்கிருந்து துரத்தி விடப்பட்ட பிறகு பாடின சங்கீதம் தான் நாம இன்னைக்கு தியானிக்கின்ற 34வது சங்கீதமாய் இருக்கிறது. அதுல ஆரம்பிக்கும் பொழுதே தாவீது எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க. முதலாவது வசனத்திலே, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எப்படிங்க நாம எக்காலத்திலும் ஸ்தோத்தரிக்க முடியும்? எப்போதும் அவருடைய துதி எப்படி நம்முடைய வாயில இருக்க முடியும்? இது சாத்தியமா என்று சொல்லி நமக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். ஆனா எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் அவர் ஸ்தோத்தரிப்பது தகும். அவருடைய வசனத்தை தியானிக்கிறோம், காலையில ஜெபிக்கிறோம். அதற்கு பிறகு நாம நல்ல நல்ல சர்மன்ஸ் எல்லாம் கேட்டுட்டே இருப்போம். அப்போ கேட்கும் போதெல்லாம் துதிச்சுட்டே இருப்போம். வார்த்தை ரேமா நமக்கு வந்து கொண்டு இருக்கும் போதெல்லாம் எஸ் லார்ட் எஸ் லார்டுன்னு துதிப்போம். அது மாத்திரமில்ல, அழகான பாடல்களை நாம் கேட்டு மனப்பாடம் பண்ணி போகும்போதெல்லாம் நாம் பாடிக்கொண்டே துதித்து கொண்டே போகும்போது இந்த மாடு அசைப்போடும் பாருங்க, அது போலவே நாமும் துதித்தலுடனே சென்று கொண்டு இருப்போம். நாம ஏன் துதிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது 4, 5, 6 வசனங்களிலே பார்க்கிறோம். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கிவிட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. 6வது வசனம், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். பாருங்க, இவ்வளோ நன்மையை பெற்றுக்கொண்டு நாம எப்படி துதிக்காம இருக்க முடியும்? இது விசுவாசத்தினாலே நாம துதிக்கிறோம். எப்படின்னு பாருங்க, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இப்போ நீங்க சில காரணத்தினால சில சூழ்நிலைகளினால பயத்தோடு கூட இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே, ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய பயத்துக்கு எல்லாவற்றுக்கும் நான் நீங்களாக்கி விட்டேன். ஏன் நீங்களாக்கி விட்டார் தெரியுங்களா? அவரை நோக்கி பார்த்தோம், அந்த முகத்தை பார்த்தவங்க எல்லாரும் பிரகாசம் அடைந்தார்கள். அவங்க வெட்கப்பட்டு போகிறது இல்லை. நமக்கு அந்த தேஜஸ் வரும் பிரியமானவர்களே. அடுத்தது அவன் எவ்வளோ ஒரு தாழ்மையா சொல்றார் பாருங்களேன். இந்த ஏழை கூப்பிட்டான், நாமும் அப்படிதான் சொல்லணும். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி விட்டார். அப்படி சொல்லிட்டு 10வது வசனம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு வசனம். இதுல சொல்றாரு தாவீது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லி. சிங்க குட்டிங்க கூட பசியா இருக்கும், ஆனா கர்த்தரை தேடி நீங்களும் நானும் வந்திருக்கோம் பாருங்க, நமக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமென் என்று சொல்லணும். Hallelujah, thank you Lord for this word என்று சொல்லி சிங்க குட்டிகள் பசியோடு இருந்தா கூட நாம தாழ்ச்சி அடைய மாட்டோம். ஆகவே பாருங்க, 19வது வசனத்துல, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகளை எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்று சொல்லுகிறார். விடுவிக்கின்ற தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். இந்த ஏழை கூப்பிட்டான், எல்லா இடுக்கண்களுக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் கர்த்தர். பிரியமானவர்களே, பயத்தோடு கூட நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே, ஆனால் அந்த பயத்தை ஆண்டவர் எடுத்து விட்டார் என்று சொல்லி துதித்தலுடனே அவருடைய சந்நிதிக்கு செல்வோம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்கள் பயத்தோடு ஜெபிக்கலாம், இடுக்கனுடைய சூழ்நிலையோடு கூட ஜெபிக்கலாம். ஆண்டவரே, அவர்களுடைய சூழ்நிலையை நன்றாய் அறிந்திருக்கிறவர்கள் நீர் ஒருவர் மாத்திரமே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்து ஆண்டவரே போகலாம், ஆனா கர்த்தரை நோக்கி பார்த்தவர்கள் நாங்கள் கர்த்தாவே, எங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. நாங்கள் பிரகாசம் அடைந்து வெட்கமடையாமல் ஆண்டவரே வெற்றியோடு செல்ல கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.